அது என்ன இன்னுமே குழம்பு வச்சுட்டு இருக்கிற?
இந்த அவ்வளோதாங்க, குழம்பாயிருச்சு, சாப்பாடு மட்டும் வடிக்கணும்.
ஓ, இன்னும் சோறு வேற ஆக்கணுமா? நானால இப்படி இப்படிங்கிறக்குள்ளே சோறாக்கி குழம்பு வச்சிருவேன்.
ஆறு நீங்களா? ஆமாம் ஆமாம்.
என்னெல்லாம் ஓமா ஓமாங்கிற? உங்க மாமனாரெல்லாம் வெடிஞ்சு வெடியாதுக்கு முன்னையே வேலைக்கு போவான்னு சோறு கேட்பாரு. நான்லாம் படப்படன்னு ஒரு அடுப்புல அரிசி அரிசி போட்டு ஒரு அடுப்புல குழம்பு வச்சு பலாறு தாட்டி விட்டுருவேன். ஆ, உனையாட பொழுது பொடனிக்கு பொறக்காட போனதுக்கு அப்புறம் எந்திரிச்சு நோண்டிக்கிட்டு இருந்தா உங்க மாமனார் என்னை உண்டுலின்னு பண்ணி போடுவாரு. ஏதோ என் பையன் திருவாத்தானான் இருக்க முடியும், உன் ஜவுரியத்துக்கு பண்ணிட்டு இருக்கிற. பாவம் என் பையன் அதான் பொறுத்து போயிட்டு இருக்கிற.
ஓ சரி, இவ்வளோ வாய்க்கிலேயே நாயன்னு சொல்கிறீங்களே, உங்கள் வீட்டுக்காரு என்ன வேலைக்கு போனாரு?
ஆ, கிணத்து வாட்டுக்கு போனாரு. ஏன்
சொல்கிறேன், உங்கள் பையன் என்ன வேலைக்கு போகிறாரு?
ஏன் உனக்கு தெரியாதா?
தெரியும், நீங்கள் சொல்லுங்க.
அவன் ஆபீஸுக்கு போறா.
ஆ அதுதான், உங்கள் வீட்டுக்கார் காத்தால நேரமாக அஞ்சு மணிக்கு எழுந்துச்சு கிணத்து வெட்டு வேலைக்கு போனார், அதனால நீங்கள் நேரமாக எழுந்திரிச்சு சமைச்சிங்க, அதில் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் என்ற வீட்டுக்காரு காத்தால பத்து மணிக்கு தான் வேலைக்கு போகிறாரு, அதுக்கு என்னத்துக்கு நான் அஞ்சு மணிக்கு வந்து சோறாக்கணும்?
ஆ ஆ, எல்லாத்துக்கும் ஒன்று சொல்லிடு. இடத்துக்கு பள்ளிக்கூட புஸ்தகத்தை தூக்கிட்டு வரா? ம்,
ஏண்டி எத்தனை தடவை சொன்னாலும் மறுக்கா மறுக்கா சோறாக்கிறது கரண்டி தூக்கிட்டு வந்து உட்காந்துக்கிற. முதல்ல அந்த கரண்டி தூக்கி எறிஞ்சிட்டு இது படி.
இவருக்கு ஒரு வேலை என்ன?
ஏன்னா எதுக்கு அவனை பேசுற? அவன் உன்னோட நல்லது தானே பண்ற. ஏலே, எந்த பிரச்சனாலும் பொண்டாடி ஆயிருக்கிற கரண்டி புடுங்கி வீசிட்டு படிக்க சொல்லி புத்தகத்தை கொடுப்பானா? என்ற புருஷனெல்லாம் நீ சமைக்க வேண்டாம் படின்னு சொல்லி புத்தகத்தை கொடுத்துருந்தா நான் எவ்வளோ பெரும்பட்டிருப்பேன் தெரியுமா? கடைசி ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த மாதிரி புருஷன் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கோன்னு. ஒழுக்கமா அந்த புஸ்தகத்தை படிச்சு ஒரு கலெக்டரா டாக்டரா ஆவியா?
இந்த புக்கு படிச்சா?
ஆமா.
அத்தை, இது ருசியா சமைக்கிறது எப்படிங்கிற புக்குங்க.